வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண பொருத்தத்தில் ராகு கேதுவின் பங்கு எந்த அளவுக்கு இருக்குது, இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ராகு கேது அப்படின்னாலே எல்லோருமே அது தோஷம் அப்படின்னு எல்லாருமே எடுத்து வச்சிடறாங்க. அதாவது ஒரு பொருத்தம் பார்க்க வரும்போதே அவர்களே என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்க, அதை வந்து அவங்களே எடுத்து இது தோஷமுள்ள ஜாதகம் அப்படின்னு எடுத்து ஒதுக்கி வச்சிடறாங்க. ராகு கேது அப்படின்னாலே முதல்ல சர்ப்ப கிரகங்கள். இது எல்லோருமே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னாக்கும் எல்லோரும் வீட்லேயுமே குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமண காலகட்டங்கள் வரும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. ராகு கேது உங்களுக்கு இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து எங்கள் வீட்டிலேருந்து உங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டோம் இப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் ரொம்பவே மைண்டில் வந்து செட் ஆயிடுச்சு. இது என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம். முதல்ல அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் விதி கொடுப்பனை என்பது 100% நடந்தே தீரும். அப்போ ஒருவருக்கு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம நிர்ணயிக்க முடியாது. அதாவது ஒருத்தருக்கு காதல் திருமணமாக இருக்கலாம், அல்லது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து விதியில என்ன இருக்குதோ அதுதான் அங்கே வந்து நடக்கும். நம்ம பார்த்து எல்லாமே வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றவே முடியாது. அப்ப ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயம் ஒருவர் வீட்டில், அதாவது ஒருவர் ஜாதகத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும், அதாவது ராகு ஒன்னாம் லக்னத்துல ராகு இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தாலும் சரி, அதுவே 7, 8 அப்படின்ற ஆப்போசிட்ல வந்து இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இங்க ராகு இருந்தால் இங்க கேது அவசியம் இருப்பார். அதே மாதிரி இங்க ராகு இருந்தாலும் இங்க உங்களுக்கு கேது பகவான் இருப்பார். இதுதான் இவர்களுடைய டைரக்ஷன். அதாவது 180 டிகிரி ஆப்போசிட்ல இவர் வந்து இருப்பார். அப்ப இவர்களுடைய தாக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் முதல்ல சர்ப்ப கிரகங்கள். சர்ப்ப கிரகம் இருந்துச்சு அப்படின்னாலே அது வந்து ஒரு வீட்டில், அதாவது இரண்டாம் இடத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் அந்த வீட்டில் சர்ப்ப கிரகங்கள் இருக்குன்ற ஒரு அனுமானமா நீங்க வைத்துக் கொள்ளலாம். அப்ப அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பிடிக்காது. அதாவது இல்லாதவங்க வீட்டில் இருந்து ஒருவர், இப்ப மாப்பிள்ளை வீட்டில் வந்து ராகு கேது இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுவே பெண் வீட்டில் இருந்து எந்த ஒரு ராகுவோ கேதுவோ இல்லாத ஜாதகம், சுத்த ஜாதகமாக இருந்தால் இவர்களுக்கு இவர்கள் திருமணம் செய்து வைக்கிறார்கள் என்றால் பெண்ணுக்கு அங்க வந்து அவங்க வீட்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் அங்க வந்து பிடிக்காது. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இவர்கள் அந்த அதாவது மாப்பிள்ளையை வந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் இவங்க பார்ப்பாங்க. அதாவது தனி குடித்தனம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வெளியே வந்துடுவாங்க. ஏன்னாக்கும் உங்களுக்கு வந்து மெயினாக ராகு அப்படின்ற ஒரு விஷயம் சர்ப்ப கிரகங்கள். அந்த சர்ப்பம் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீட்டில் இல்லாதவங்க போய் பார்க்கும்போது அங்கே என்ன நடக்கும், ஐயோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வீட்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இல்லாதவங்க பார்க்கும்போது அங்கே வந்து பிடிக்காது முதல்ல. இப்படித்தான் இந்த ராகு கேதுவோட தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். அப்ப இவங்க வீட்டில இருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு வந்து செய்முறை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள யாருக்குமே பிடிக்காது. அதனாலேயே பிரச்சனைகளும் பிரிவுகளும் எல்லாமே வந்துடும். அதாவது இருக்கக்கூடியவர்கள் இல்லாதவர்கள் வீட்டுக்கு சென்றால் இருக்கிறவங்க வீட்டில இருந்து எது கொடுத்தாலுமே இல்லாதவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ராகு கேது அப்படின்ற ஒரு தோஷம் இருக்கக்கூடிய வீட்டில இருந்து செய்முறையாக, இப்ப பெண் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெண் வீட்டில் ராகு கேது இருந்து பையனுக்கு ராகு கேது இல்லை அப்படின்னாக்கும் பெண் வீட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் செய்முறையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலுமே மாப்பிள்ளை வீட்டில் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார். மனசளவுல வந்து அவங்க என்னத்தை செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அங்கே வந்து திங்கிங் அவங்களுக்குள்ள இருக்கும். செய்தாலும் அவர்களுக்கு முதல்ல பிடிக்காது. இந்த மாதிரி தான் இந்த ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. சரிங்களா? இப்ப இந்த ஒரு 15 வருட காலமாகத்தான் இந்த ராகு கேதுவையை அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதற்கு முன்னாடி ராகு கேது அப்படின்ற தோஷம் யாருக்குமே பார்த்தது கிடையாது. சரிங்களா? அப்ப செவ்வாய் தோஷத்தை பார்த்தாங்க. செவ்வாய் அப்படின்றவங்க வந்து ஏன் தோஷத்தை பார்த்தாங்க அப்படின்னாக்கும், செவ்வாய் என்பவர் வேகத்துக்குடையவர் முதல்ல. அப்ப வேகத்துக்குடைய அந்த செவ்வாய் எந்த இடத்துல பாவத்தில் இருக்கிறதோ அதை சார்ந்த ஒரு வேகத்தை அங்க வந்து கொடுப்பார். இப்போ வந்து 2ல செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னாக்கும் பேச்சுல வந்து வேகம் அதிகமாக இருக்கும், அதனாலேயே பிரச்சனைகள் அதிகமாக வந்துடும். அப்ப அதற்கு தகுந்தாற் போல் ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்களை அங்க ஜாயின் பண்ணுனாக்கும் அவர்களுக்கு ஈக்குவலாக போகும். அதுவே 4ஆம் பாவத்தில இருந்துச்சு அப்படின்னாக்கும் 4ஆம் பாவம் என்பது சுகஸ்தானம். அப்ப அந்த சுகஸ்தானத்துல இந்த செவ்வாய் அப்படின்ற ஒருவர் இருந்தால் சுகத்தில் வந்து வேகத்தை அதிகப்படுத்துவார்கள். சுகம் என்பது என்னும் இடத்தில் வந்து அதிகமான வேகத்தை கொடுக்கும்போது அதுவும் தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இருந்தால் மட்டும்தான் இதுல வந்து தாக்கு பிடிக்க முடியும். இதுவே 7, 8, அதாவது 7ஆம் பாவத்திலேயோ அல்லது 8ஆம் பாவம் மறைவு ஸ்தானத்துல இருந்துச்சு அப்படின்னாக்கும் அது மிக பெரிய ஒரு வேகத்தை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னாக்கும், தாம்பத்தியம் அப்படின்ற ஒரு இடத்துல அதிகமான வேகத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த செவ்வாய். அப்ப செவ்வாய் அப்படின்னு பார்க்கும்போது அந்த செவ்வாய் வேகத்தை அதிகப்படுத்தும் போது அந்த வேகத்திற்கு ஈடு கொடுக்கிற மாதிரி இங்க ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த பெண் அல்லது ஆண் அதை சரியா வந்து தாக்கு பிடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு இருந்தால் மட்டும்தான், அந்த செவ்வாய் இருந்தால் மட்டும்தான் அவங்களால தாக்கு பிடிக்க முடியும். அப்பதான் அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வரும், ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். இதுவே தாங்க இல்லாதவங்களை கொண்டு போய், அதாவது செவ்வாய் தோஷங்கள் ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லை அப்படின்னாக்கும் அந்த தாம்பத்திய உறவுகள்ல அதிகமான ஒரு தாக்கத்தை கொடுத்து ஆப்போசிட் இல்லாதவங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை முதல்ல கொண்டு வரும். அப்போ உடல் ரீதியான பிரச்சனையை கொடுத்து அதன் மூலமாக நோய்வாய்ப்பட்டு அதுல பிரச்சனைகளை கொடுத்து அவர்கள் வெளியே போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை இங்க வந்து கொண்டு வந்துடும். அதனாலதான் செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய நபருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடிய நபராக அங்க வந்து ஜாயின் பண்ணி வைக்கணும் அப்படின்றது அந்த காலத்துல இருந்து நம்மளுக்கு வந்து சொல்லக்கூடிய ஒரு விதிமுறை. அப்ப இந்த ராகு கேது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே சர்ப்ப கிரகங்கள் தான். இந்த ராகு கேதுவை நம்ம எப்படி நம்ம வந்து சமாளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலத்துல வந்து பெண் கிடைப்பது மிக அரிதாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னாக்கும், அந்த காலத்துல எல்லாருமே வந்து என்ன செஞ்சாங்கனாக்கும், பையன் இருந்தா போதும், பையன் இருந்தா போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப பேர் பெண் குழந்தை இருந்தால் அதை வந்து அவாய்ட் பண்ற அளவுக்குலாம் முதல்ல இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஒரு குழந்தை கிடைச்சா போதும் என்ற அளவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஏன்னா காலகட்டங்கள் அந்த மாதிரி மாறிடுச்சு. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஆண் ஜாதகத்திற்கு சரியான ஒரு பெண் ஜாதகத்தை நாம் வந்து எடுக்கிறோம் அப்படின்னாலும் அங்க ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை வந்து எப்படி நம்ம வந்து சரிபடுத்தி போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய மனு பக்குவத்தை கொண்டு வரணும். அதாவது இது வந்து குடும்பம் அப்படின்னாலே நம்ம வந்து விட்டு கொடுத்து போனாக்கும் நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்றதான் இது. இதுவும் இல்லாம அந்த பெண்ணுக்கு அங்க வந்து ராகு கேது இல்லை அப்படின்னாக்கும் அவர்கள் வீட்டிலிருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இவர்களுக்கு பிடிக்காது. அப்ப இன்னைக்கு பெண்ணே கிடைக்காத இருக்கும்போது நம்ம வந்து நீங்க எது செய்தாலும் பரவாயில்லை, நீங்க செய்யலைனாலும் பரவாயில்லை அப்படின்ற மன எண்ணத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டு பெண் எடுக்க வேண்டும். அப்ப ராகு கேது இருந்தாலும் ஒருவருக்கு ராகு கேது இல்லை அப்படின்னாலும் அவர்களுக்குள்ள வந்து ஒரு இணக்கத்தை நாம் ஏற்படுத்தலாம். அதை வந்து நம்ம இந்த மாதிரி தான், அதாவது சம்பந்திகளுக்குள்ள அந்த பிரச்சனையை கொண்டு வந்தோம். ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயம் செய்முறையில வந்து அங்க வந்து பிரச்சனையை கொண்டு வந்தோம். அதனால நம்ம வந்து மற்றபடி, அதாவது ராகு கேது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் முற்படுத்தி வைக்காம மற்ற பொருத்தங்கள் இருக்கிறதா என்பதை நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து ஓகே சொல்லணும். சரிங்களா? இதுல 10 பொருத்தங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ஸ்திரி தீர்க்கம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசியம், அடுத்து ரஜ்ஜு, அடுத்து வேதை. இப்படி 10 பொருத்தங்கள் இருக்கிறது. இந்த 10 பொருத்தத்திலையும் 6 பொருத்தத்திற்கு சரியாக ஒரு 6 பொருத்தத்திற்கு மேல் இருந்தால் நம்ம வந்து ஜாதகத்தை இணைக்கலாம். சரிங்களா? அதுவும் இல்லாமல் முக்கியமாக இன்றைய கால சூழ்நிலையில் மிகவும் முக்கியம் மகேந்திர பொருத்தம். மகேந்திரம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒருவர் ஜாதகத்துல நம்ம பார்த்த உடனே இவர்களுக்கு இத்தனை மாதத்தில் இத்தனை வருடத்தில் நம்ம வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பு உண்டு அப்படின்றத நம்ம விஷயத்தை எடுத்து சொல்லலாம். அதுவும் அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏதோ நம்மளும் இருக்கிறோம் போறோம் வர்றோம் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துருச்சு அப்படின்னாக்கும் இன்றைய கால சூழ்நிலையிலே குழந்தை பிறப்பு மிகவும் முக்கியம், மிகவும் அவசியம். அப்ப கிடைக்கும் போது நம்ம வந்து அந்த குழந்தை அப்படின்ற ஒரு வரத்தை நாம் வாங்கி கொள்வது சிறப்பு. இப்ப சின்ன வயசா இருக்குது, இன்னொரு 2-3 வருஷம் ஆகட்டும் அப்படின்று நம்மளா தள்ளி வச்சிங்க அப்படின்னாக்கும் கிரகங்கள் பார்த்து நம்மளுக்கு மிகவும் தள்ளி வச்சிருக்கும். அதாவது 5 மாதத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குழந்தை, அதாவது புத்திர பாக்கியம் என்பது நம்ம லேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 வருடமாக நம்மளுக்கு வந்து மாறும். அதனால் நீங்க மெயினா வந்து திருமண பொருத்தத்துல நம்ம வந்து ராகு கேது அப்படின்ற ஒரு கிரகம் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால ராகு கேது அப்படின்ற கிரகத்தை நாம் மெயினா வந்து நம்ம வந்து முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தாம, ராகு கேது இல்லை அப்படின்னாலும் நம்ம அவங்க வீட்டில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் எதிர்பார்க்கவும் கூடாது. அதுவும் இல்லாம என்னமோ செய்யறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வந்து விட்டு கொடுத்து போனா நம்ம வந்து இதுல ஜெயிக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவையே உங்களுக்கு நான் போடுறேன். ஏன்னா எல்லாருமே வந்து ராகு கேது என்ன சார் செய்யும், என்ன சார் செய்யும் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்குறாங்க. இது எல்லாமே என்னுடைய அனுபவத்தில் இல்லாத நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ராகு கேது அப்படின்னாலே பாம்பு கிரகங்கள். அந்த பாம்பு கிரகங்கள் ஒரு வீட்டில் இருந்தால் இல்லாதவங்க வீட்டில் இருந்து யாராவது உள்ள போனாங்கன்னா அவங்க ஐயோ இந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு வந்துடுவாங்க. அது மாதிரியான பிரச்சனைகளை அதிகமாக தரும் என்பதை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து rajanilai மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.